என் திமுக நண்பர்களிடம் சொல்லிவிட்டேன் வெளிப்படையாக உடைத்து பேசிய பிரசாந்த் கிஷோர். இப்போ தெரிகிறதா பாஜக பவர்? தமிழக பாஜக வளர்ச்சியெல்லாம் ஒரு வளர்ச்சியே இல்லை என சிலர் பேசி வரும் நிலையில் பிரசாந்த் கிஷோர் தமிழக நிலவரம் குறித்தும் பாஜக பெற்ற வாக்குகள் குறித்தும் அதை திமுகவை சேர்ந்த தனது நண்பர்களிடம் பகிர்ந்திருப்பதாகவும் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்திருப்பது தற்போது அரசியல் வட்டாரத்தில் புயலை உருவாக்கியுள்ளது. தனியார் ஊடகம் ஒன்றில் பத்திரிகையாளர்கள் கேட்கும் கேள்விக்கு பிரசாந்த் கிஷோர் பதில் கொடுத்தார். அதில் தமிழகத்தில் பாஜக வளர்ச்சி என்பது நீண்ட கால திட்டம். தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் உடனே வளர்ச்சி பெற முடியாது. ஆனால் தமிழகத்தில் பாஜக பெற்ற வாக்குகளை எளிதாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். 11% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இது சாதாரண விஷயம் இல்லை. தெலுங்கானா மாநிலத்தில் 14% வாக்குகளை வைத்து அவர்கள் 8 எம்பிக்களை பெற்றுவிட்டார்கள். நான் எனது திமுக நண்பர்களிடம் நேரடியாக கூறிய விஷயம் ஒன்றுதான். பாஜக பெற்ற 11% வாக்குகள் என்பது மிகவும் அபாயகரமானது. அவர்கள் அதிமுக இடத்தை பிடிக்க வெகு காலமாகாது. தமிழகத்தில் பாஜக வளர்ச்சி என்பதை நீண்ட கால திட்டம் என குறிப்பிட்டிருக்கிறார். பாஜக மாநில தலைவர் Annamalai யும் தமிழகத்தில் பாஜக பெற்ற வாக்கு 11% என்பது வரும் காலங்களில் ஆட்சியை பிடிக்கும் ஒன்றாக மாறும். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்பதில் தெளிவாக இருக்கிறேன். பாஜக வளர வேண்டும் என்றால் கூட்டணி தேவையில்லை. எங்களுக்கு வளர நீண்ட காலம் பிடிக்கும், ஆனால் சாதிப்போம் என குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் annamalai கூறியது போலவே தற்போது பிரசாந்த் கிஷோரும் குறிப்பிட்டிருப்பது தமிழக அரசியலில் புயலை கிளப்பியிருக்கிறது.
It's a long-term process. I have said this again that, see, in a state as big as Tamil Nadu, getting 11% vote for a party like BJP is a big thing. Like what happened in Telangana, the moment they got 14%, they benefited. Maybe in Tamil Nadu it is a little bit more complicated because AIADMK, but technically or theoretically, what happened to BRS could happen to AIADMK. It's not that easy, it's not same, but it could happen that BJP would like to take the place of AIADMK the way they have done in Telangana. तो अगर आप BJP के opposed हैं तो you should take it seriously, and I have said this to my friends in DMK also that take it seriously. 11-12% vote in a state as big as Tamil Nadu for BJP, you cannot just look over it. But technically or theoretically, what happened to BRS could happen to AIADMK. It's not that easy, it's not same, but it could happen that BJP would like to take the place of AIADMK the way they have done in Telangana. तो अगर आप BJP के opposed हैं तो you should take it seriously, and I have said this to my friends in DMK also that take it seriously. 11-12% vote in a state as big as Tamil Nadu for BJP, you cannot just look over it.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.